உசிலம்பட்டி பெற வேண்டிய உரிமையை போராடி பெற வேண்டும். உங்கள் பையில் இருந்து எடுத்துக் கொடுத்து போக்குவரத்து நிர்வாகத்தை சோம்பேறியாக்க வேண்டாம் என உசிலம்பட்டியில் திமுக தொமுச பொதுச் செயலாளர் அல்போன்ஸ் பேச்சால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனை முன்பு உசிலம்பட்டி திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு விழா படிப்பகத்தை தொமுச மதுரை மண்டல பொதுச் செயலாளர் அல்போன்ஸ், உசிலம்பட்டி திமுக நகர் கழக செயலாளர் தங்கபாண்டி, ஒன்றிய செயலாளர்கள் அஜித் பாண்டி, ஜெயச்சந்திரன், சுதாகரன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளுடன் இணைந்து திறந்து வைத்தார். தொடர்ந்து தொழிலாளர் நலன் சார்ந்ததும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெற வைக்க ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பேசிய மதுரை மண்டல செயலாளர் அல்போன்ஸ், உசிலம்பட்டி போக்குவரத்து கிளையில் உள்ள ஓய்வறையில் டிவி, உணவகத்திற்கு ஒலிபெருக்கி நிர்வாகிகள் சார்பில் வழங்குவது தொடர்பாக தனது கண்டனத்தை பதிவு செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் தொழிலாளர்களுக்கான உரிமையை போராடி பெற வேண்டுமே தவிர உங்கள் பைகளில் இருந்து எடுத்துக் கொடுக்கக்கூடாது என்றும், பேருந்துகளில் ஒரு பல்பு எரியவில்லை என்றாலும் கோரிக்கை வைக்க வேண்டும், சரி செய்யவில்லை என்றால் போராடி பெற வேண்டுமே தவிர இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என கண்டிப்புடன் வேண்டுகோள் விடுத்தார். ஆளும் திமுகவின் தொமுச தொழிற்சங்க மதுரை மண்டல பொதுச் செயலாளரின் இந்த பேச்சு உசிலம்பட்டியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போது கூட்டணிகள் எல்லாம் வேண்டிய உரிமையை உன் பாக்கெட்ல இருந்து கொடுத்து இவனை பூரா சோம்பேறி ஆக்கிடுறேன். தண்ணி வாங்கி தண்ணி வாங்கி கொடுக்கறது, பைப் போட்டு கொடுக்கறது, பெயிண்ட் அடித்து கொடுக்கறது, முள்ளு வெட்டி கொடுக்கறது உன் வேலையா? அது இது யார் வேலையா? நிர்வாகத்திட்ட போய் கேளியா, செய்ய மறுத்தால் போராடியா. இந்த தொழிலாளி எப்படி நான் உறங்குவேன், இந்த தொழிலாளி எப்படி நான் வந்து ரெஸ்ட் ஹவுஸ்ல படுக்க முடியும் அப்படி நீ கேட்கணும்யா. கேட்டு வாங்கி கொடுப்பதை விட்டு விட்டு நீ தாராளமயமாக நீ பண்ணக்கூடாது, புரியுதா? இருந்தாலும் கூட இந்த தொமுச சார்பில் இந்த உசிலம்பட்டி கிளை தொழிலாளர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மணமகிழ் மன்றத்தில் நாற்பத்தி நாற்பத்தி மூணு inch L E D T V colour T V வழங்கப்படுகிறது. உணவகத்திற்கு எப்பம் மட்டும் ஸ்பீக்கர் வழங்கப்படுகிறது. இதெல்லாம் என் வாய் திறந்தே நான் சொல்ல மாட்டேன் எங்கேயுமே. ஏன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுயா. எனக்கு வந்து வண்டியில பல்பு எரியலை நான் வாங்கி மாட்டிக்கிறேனே அப்படின்னு சொன்னா அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேயா. அந்த வண்டியை எடுக்காத, எடுக்காதயா, பல்பு வாங்கி மாட்டியான்னு கேளியா நிர்வாகத்தை. அதை விட்டுட்டு நீ கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்னா ஏன் கொடுக்குற? நீ நீ கொடுக்கறதுக்கா சங்கம் வச்சிருக்க? இருக்கக்கூடாது, மாத்திக்கிறீங்கள் இருந்தா இதுவரையும் கொடுத்ததுக்கு நன்றி. எனவே பல்வேறு நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்குக்கு இதை கலந்து கொண்டதற்கு.